நலங்கு வைக்க வைபவம் நடக்க இருக்கிறதுனால்
உங்கள் திருக்கரங்களால் சுவாமிக்கு சந்தனம் இருக்கின்றது, குங்குமம் இருக்கின்றது, மஞ்சள் இருக்கின்றது.
தெய்வத்திற்கு நலங்கு வைக்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்.
இதனை தொட்டு சித்தி புத்தி விநாயகர்களுக்கு சுவாமிகளுக்கு நலங்கு வையுங்கள்.
வாருங்கள், ஒரு 3 பேரும் 5 பேரும் வாருங்கள்.
உங்கள் இல்லத்திலே திருமண பாக்கியம் நிச்சயம் கைகூடும்.
வரும்போது சும்மா ஆள் முடியாது.
விநாயகர் பெருமானுக்கு இந்த அழகாக அற்புதமான சித்தி புத்தி அந்த பெண்களை மணமுடிக்க இருக்கின்றோம். இதிலே அது மட்டுமல்லாமல் நல்ல வேளையிலே தங்கள் மனதில் நினைத்ததை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அந்த கற்பக விநாயகர் நமக்கு அருள்பாலிப்பார். எனவே நல்லதை நினைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் படிப்பு ஓங்கும், திருமண பாக்கியம் கைகூடும், இல்லத்திலே மழலை செல்வம் கிட்டும், செல்வம் பெருகும், நிலநீர் பாக்கியம் பெருகும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே பெரியோர்கள், தாய்மார்கள், அநேக நண்பர்கள் அனைவருமாக விநாயகர் பெருமானே எங்கள் இல்லத்தில் இருக்கும் குறைகளை நீக்க வேண்டும் சுவாமி என்று வேண்டிக் கொண்டால் இந்த நன்னாளை விநாயகர் பெருமான் நிச்சயம் அதை பூர்த்தி செய்வார். இந்த அற்புதமான காட்சியை காண வேண்டுமேயானால் நாமே முன் ஜென்மத்தில் அதற்குரிய காரண காரியம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இந்த அற்புதமான திருமணத்தை காண பாக்கியம் கிடைக்கும். கொஞ்சம் வழிவிடுங்கம்மா, ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்கம்மா. அந்த
முகூர்த்த நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்கள் வந்து மணமக்களை வாழ்த்தும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று இந்த திருமணத்திற்கு அன்பளிப்பு கொடுக்கும் நண்பர்கள் கொடுத்து கொண்டாடலாம். நன்றி, வணக்கம். இந்த நாட்டாமக்காரர் மேடைக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கும் சித்தி முக்திக்கும் காப்பு கட்டும் நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வேண்டிய மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாட்டாமக்காரரே ஒரு 3 பேர் வாங்கப்பா, 3 பேர் வந்து காப்பு கட்டுங்க, மாலை எடுத்து கொடுங்க, மாங்கல்யம் எடுத்து கொடுங்க, கங்காணம் கங்காணம் கட்டுங்க, கங்காணம் கட்டுங்க, வாங்க மாப்பிள்ளைங்க. விநாயகர் பெருமானுக்கும் சித்தி முக்திக்கும் கங்காணம் கங்காணம் கட்டுங்க, கங்காணம் எடுத்து கொடுப்பா. நீ எடுத்து கொடுறா பெரிய பொண்ணா, எடுத்து கையில் கொடு. இந்த திருமண வைபோகம் நடந்து கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் இந்த திருமண காட்சியை கண்டு களிக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ எடுப்பா எடுப்பா.
எவரெல்லாம் நாடகம் பார்த்தது புண்ணியம் கிடையாது. இந்த திருமண காட்சியை பார்த்துக்கிட்டு போங்க. வேற ஊர்ல இங்கு முந்தி பிறந்த விநாயகர் பெருமானுக்கும் சித்தி முக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்கும் நம் கிராமத்தில் திருமண விழா நடப்பது என்றால் இந்த கிராமம் மிகவும் புண்ணியம் செய்த கிராமமாக திகழும். இந்த நிகழ்ச்சி எல்லா கிராமத்துக்கும் கிடையாது. ஆகவே அதை விட இதை பார்க்கின்றவர்களுக்கு வேண்டிய புண்ணியம் கிடைக்கும். அனைவரும் கண்டு களிப்பது மட்டுமில்லாமல் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொட்டாப்பினால பொங்கலும் இட்லியும் ரெடியா இருக்குது, சாப்பிட்டு போங்க. ஆம்பளைங்களுக்கெல்லாம் குவாட்டர் வாங்கி வச்சுக்கிறோம், வந்து குவாட்டர் வாங்கி போங்க. இந்த திருமணம் நடக்கிறது. இந்த நல்ல நேரத்தில் மாங்கல்யம் சூட்டுகின்ற போது அச்சனை போட வேண்டும். மாலை போடும்போது போடாதீங்க. தாலி கட்டும் போது அச்சனை போடுங்க. சூட்டுகின்ற போது அச்சனை போடுங்க. அச்சனை போடாம போடுங்க. இதே போன்று.
அதே போன்று இந்த நேரத்திலே நாட்டாமதாரர் மகாலிங்கம் பெண்ணுக்கு அம்மா என்று சொல்லக்கூடிய நாட்டாமதாரர் மகாலிங்கம் இன்று மணமக்களை வாழ்த்தி ரூபாய் 101 கொடுத்திருக்கிறார்.
போதுண்ணா போதும்.
ஜெயமோ ஜெயம். இந்த மணமக்களை வாழ்த்தி அன்பளிப்பு கொடுக்கும் நண்பர்கள் கொடுத்து கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.
ஜூம் பண்ண போதும்ல. ஏய் போதும் போதும். அவன் மொத்தம் கவர் ஆகணுமா? மொத்தமே கவர் ஆகணுமா?
ஓய்வு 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 அன்பளிப்பு கொடுக்கும்
ஆ தூக்கு. போதுண்ணா போதுண்ணா. ஏய் கோபாலு பைத்தியக்காரா.
கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.
Hi friends.
Ramesh Sulochana, Ramesh Sulochana என்று சொல்லக்கூடிய தம்பதிகள் இந்த மணமக்களை வாழ்த்தி ரூபாய் 51 கொடுத்திருக்கிறார்.
Cameraman
ஜெயமோ ஜெயம். ஜெயமோ ஜெயம்.
video off பண்ணிட்டா?
இன்னும் பூபாலன் அமுதா என்று சொல்லக்கூடிய
ப்ரோ என்ன ப்ரோ பவரே இல்ல. ஏ மேலே பாரு, ஸ்க்ரீன் பிரைட்னஸ் is reduce, அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ரூபாய் 101 கொடுத்திருக்கிறார்.
பளிச்சுன்னு தெரியும். அப்புறம் தெரியும்.
ஜெயமோ ஜெயம்.
நம்மள வச்சு பார்க்கல. போடு.
இன்னும் அன்பளிப்பு கொடுக்கும் நண்பர்கள் கொடுத்து கொண்டே இருக்கலாம். ஜெயமோ ஜெயம்.
சரி சரி வா.
இன்னும் அதே போன்று இங்கு சித்தி முக்தி விநாயகர் இந்த நல்ல வேளையிலே தங்களால் முடிந்த காணிக்கை செலுத்தி அருள் பிரசாதம் என்று சொல்லக்கூடிய விபூதி எடுத்து அணிந்து சென்றால் ஏவல் தீயை சூன்யம் காற்று செய்வன தோஷங்கள் தோஷ பேரின்மை அனைத்து வினைகளும் சூரிய பகவானை கண்டால் பணியானி எப்படி விலகுமோ அப்படி விலகும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
போதும்டா கோபால போதும்.
இதோ ஆண்டவன் அருளை பெற்றுச் செல்லலாம்.
அவருக்கு வேர்த்து ஊத்திச்சுடா டேய்.
நன்றி, வணக்கம்.
விநாயகர் வேஷம் போட்டு வேர்த்து வேர்த்து.
இன்னும் அன்பளிப்பு கொடுக்கும் நண்பர்கள்
ஆ
இங்கு கொடுத்து கொண்டாடலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தாரு, அப்ப மாட்டினாரு. கொஞ்சம் கேப் விட்டாரு, இப்போ ஃபுல்லாக மாட்டிட்டு இருக்காரு இப்போ.
இது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் அடுத்த கலவை கூட்டுரோடு கிராமம் எங்கள் முத்து மாரியம்மன் நாடக மன்றம் வழங்கிய சித்தி முக்தி விநாயகர் திருக்கல்யாணம். சித்தி முக்தி விநாயகர் திருக்கல்யாணம் இந்த நாடகம் இந்த அளவிலே முடிவு பெற்றுவிட்டது. அமைதி காத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கலகத்தை பத்தியா?
குற்றம் குறை இருந்தாலும் மன்னிக்கும்படி எங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐபோனு.
ஏய் வீட கீ வீட. ஏய் இரு, ஏய் இரு, போய்க்கிறேன். இரு. ஏய் என்ன பண்ற? ஏய்
அவ்வளவுதான் அவ்வளவுதான். கட் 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 பண்ணி நீ கட் பண்ணி. போதும் போதும்.
லேசி லேசி எல்லாம் ஒண்ணாங்க.
காணிக்கை செலுத்தி விட்டு பொட்டு வச்சுன்னு போங்கம்மா, வாங்கம்மா.
இவன் என்ன பண்ண வச்சுக்கிறீங்க?
ஒருத்த இவன் என்ன பண்றான்?
பொட்டு வச்சுன்னு போங்கம்மா, வாங்க.
தண்டை படம்
இவன் பணம் மாதிரி பேஜ் க்ளோஸ் பண்ண அப்படியே விட்டுக்கிறான்.
என்ன சொல்றான்?
இப்ப புள்ள இந்த மாதிரி அப்படியே இருக்கிறான்.
ஏய் சத்தியமா போயிட்டு இருக்கோம், இருங்க அப்புறம் பேசுவோம்.
ஏன்னா நீ தான் கத்து தன்றான்.
நான் கூட நான் சுத்திட்டு இருக்கேன், இவனை சுத்திட்டு இருக்கான் கூட எனக்கு புரியல எனக்கு.
ஏய் நாங்க பாரு.
படம் பார்த்து ஆஃப் பண்ண தேவையில்ல, ஹிஸ்டரியில போயிட்டா.
8 மணி காணோம்.
இது உருப்படாது.
10th தானே? இப்போ 11th?
அது உருப்படாது, அவ்வளோதான்.
பத்து மணி. அதான் பாய் யூடியூப்லயே பார்க்குறான்டா.
ஏய்.
யூடியூப்லயா?
மூணு லவர் வச்சிருக்கான்டா, எக்ஸ்எல்லாம் வச்சிருக்கான்டா. கரெக்டாக தானே தெரியுதுல.
ஏய், நான் கிடையாது.
சரி சரி, இரு, வீடியோ முடியட்டும்.
வீடியோ கவர் ஆகுதா?
ஆ, ஆஃப் பண்ணிடலாமா?
போதும்டா.
அந்த அண்ணா ஒரு சைடில் இருக்கார்ல, அவர்கிட்ட கேள, ஆஃப் பண்ணிட்டோமா?
ஆஃப் பண்ணிடலாமா? ஆ, ஓகே, ஆஃப் பண்ணிடலாம்.
கேளுடா போயிட்டு.
ஏய், ஆஃப் பண்றேன்.
ஏய், ஒண்ணுமே தெரியல, போய் கேளுடா அவர்கிட்ட.
ஏய், நான் எத்தாரா இருப்பாரு கேமரா எல்லாமே வீட்டுக்கு ஏதாவது. பேண்ட் அப்படியே 8 மணி பேண்டா? சூத்து கடுப்பு இப்போ. 8 மணி அப்படியே பேண்ட். ஏய், ஏய், யார் மேல டான்ஸ் பண்ண மயிரா? ஏய், கத்து ஊத்துற ஆசானி ஒரு படம் பார்க்கும்.
கிட்ட தர.
ஏய், இன்னொரு, டேய்.